அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய maths karthik அப்படிங்கிற யூடியூப் சேனலில் டிஎன்பிசிக்கான வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் நம்ம இலவச பயிற்சி தேர்வு பதினோரு தேர்வுகள் நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு மார்னிங் நம்ம சேனலில் ரிலீஸ் ஆன இலவச பயிற்சி தேர்வு பன்னெண்டு, அதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துருப்பீங்க. நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு உங்கள் மார்க்கை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதுக்கு முன்னால் நான் போடக்கூடிய வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம டெலிகிராம் சேனல் ஒன்று இருக்குது, maths karthik அப்படின்னு டெலிகிராம் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் நீங்கள் உடனுக்குடன் பார்க்குறதுக்கு பக்கத்து கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்கலாமா? ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் சமூக அறிவியல் பாடத்தில் புவியியல், குடிமையியல், பொருளியல் இதில் வந்து மொத்தம் ஒரு ஐம்பத்தஞ்சு கேள்வி இன்றைக்கி நம்ம டெஸ்ட் காலையில் அட்டன் பண்ணோம். அதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே நான் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்த கொஸ்டின் பார்க்காதவங்க ஒருவேளை இன் இன்கேஸ் நீங்கள் காலையில் டெஸ்ட் சீரிஸ் கொஸ்டின் பார்க்கல அப்படின்னா நான் அதுக்கான இதை வந்து நான் ஐ ஐக்கானில் கொடுக்குறேன், இல்லாட்டா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்கான ஆன்சர்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் வளம், ரெண்டு தொழில்நுட்பமும், மூணு மூன்று, நாலு நீர், அஞ்சு வெப்பமண்டல மழைக்காடுகள், ஆறு ஜீரோ புள்ளி நாலு அஞ்சு நாலு கிலோகிராம், ஏழு காந்தி, எட்டு மயில், ஒன்பது ஓங்கில், பத்து பாரதியார், பதினொன்று கங்கை, பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு, பதிமூணு மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு, பதினாலு கருணாகம், பதினஞ்சு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன் பார்த்துக்கோங்க, பதினாறு எழுபது சதவீதம், பதினேழு மூணு is to ரெண்டு, பதினெட்டு பிங்காளி வெங்கையா, பத்தொன்பது வேலூர், இருபது ஈரோடு, இருபத்தொன்று ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க, இருபத்தி ரெண்டு வங்காளம், இருபத்தி மூணு கொல்கத்தா, இருபத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு வினாடி, இருபத்தி அஞ்சு ஆனந்த மடம், இருபத்தி ஆறு பக்கிம் சந்திர சட்டர்ஜி, இருபத்தி ஏழு தெலுங்கு, இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, இருபத்தி ஒம்பது ஷெர்ஷா சூரி, முப்பது உதயகுமார், முப்பத்தி ஒன்று இருபத்தி ஒம்பது, முப்பத்தி ரெண்டு அக்டோபர் ரெண்டு, முப்பத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, முப்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது, முப்பத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, முப்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது, முப்பத்தி எட்டு ராஜேந்திர பிரசாத், முப்பத்தி ஒம்பது பதினஞ்சு, நாற்பது ஏழு, நாற்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒம்பது, நாற்பத்தி ரெண்டு அம்பேத்கர், நாற்பத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர், நாற்பத்தி நாலு ரெண்டு பதினொன்று பதினெட்டு, நாற்பத்தி அஞ்சு நவம்பர் இருபத்தி ஆறு, நாற்பத்தி ஆறு ஆறு, நாற்பத்தி ஏழு பதினெட்டு, நாற்பத்தி எட்டு நூற்றி ஒரு முறை, நாற்பத்தி ஒம்பது முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு இரண்டு இருபத்தி ரெண்டு எட்டு, ஐம்பது இரண்டும் சரி, ஐம்பத்தி ஒன்று ஹீலியம், ஐம்பத்தி ரெண்டு காந்தி, ஐம்பத்தி மூணு நாற்பத்தி ஏழு சதவீதம், ஐம்பத்தி நாலு ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க, ஐம்பத்தி அஞ்சு Bankim Chandra Chatterjee. Thank you so much.